மதுரை கோட்ட தட்சிண ரயில்வே தொழிலாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரை ரயில்வே கோட்ட மேலாளர் அலுவலகம் அருகில் மதுரை கோட்ட தட்சிண ரயில்வே தொழிலாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் டிஆர்யூ ரயில்வே ஓபன் லைன் செயலாளர் சேதுக்கரை தலைமையிலும் பொதுக்கிளை செயலாளர் சுரேஷ்குமார் முன்னிலையிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தின் எட்டாவது ஊதிய குழு அமல்படுத்தும் வரை இரயில்வே ஊழியர்களுக்கும் ஓய்வூதியர்களுக்கும் இடைக்கால நிவாரணம் வழங்க வேண்டும். எட்டாவது ஊதிய குழுவில் பென்ஷன் பெறுவோருக்கு வரும் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் ஓய்வூதிய உயர்வு வழங்க வேண்டும். ஓய்வூதியர்களை பிரிப்பதற்கான இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிதி மசோதா சட்டங்களை ரத்து செய்ய வேண்டும். எட்டாவது ஊதிய குழுவில் தொழிலாளர் பிரதிநிதிகளுக்கு உரிய பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும். பணியாளர் தரப்பு இணைக்கள ஆலோசனை இயந்திரம் வழங்கிய பரிசீலனை பட்டியலை ஏற்று எட்டாவது ஊதிய குழுவின் பரிசீலனை பட்டியலை மாற்றி அமைக்க வேண்டும். புதிய பென்ஷன் திட்டமும் ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டமும் ரத்து செய்யப்பட்டு பழைய பென்ஷன் திட்டம் மீண்டும் அமல்படுத்தப்பட வேண்டும். தொலைநோக்கு திட்டத்துடன் உருவாக்கப்பட்ட மதுரை கோயம்புத்தூர் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒன்றிய அரசு உடனடியாக அனுமதி மற்றும் தேவையான நிதி ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை முழக்கங்கள் எழுப்பப்பட்டது.
ஒன்றிய அரசே, மோடி அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே, ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். சீரழிக்காதே, சீரழித்த ஓய்வூதியர்களின் வாழ்க்கையை, ஓய்வூதியர்களின் வாழ்க்கையை, ஓய்வூதியர்களின் வாழ்க்கையை, ஓய்வூதியர்களின் வாழ்க்கையை சீரழிக்காதே, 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 சீரழிக்காதே என்று சொல்லி போராட்டம், என்று சொல்லி போராட்டம்.